என்னடா அங்கே போனாங்களா? நெட்ஒர்க் இஷ்யூ இருக்குதுப்பா. ஏடிஎன் கொம்பன் இருக்கானா? வாடா தம்பி, வரானா இல்லையா? ஓ, எத்தனை பேர் லைவ் பார்ப்பாங்க தெரியல. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவோம் கைஸ். யாராச்சும் பார்த்தாங்கன்னா. பார்த்தீங்களா? யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன்னு சொல்லக்கூடாது. பிற்காலத்தில் உதவும். இப்போ நம்ம வியூஸ் போகலன்னா கூட ஒரு காலத்தில் நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஒன்றும் இல்லை, டக்கு டக்குன்னு வியூஸ் போனால் நல்லாயிருக்கும். பீக்கில் இறக்குங்களா? இங்கே அங்கே போகணுமாடா? தூக்கம் வேறு. நமக்கு ஒரு ஸ்குவாடு இல்லை, இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன செய்கிறது, இல்லையே. சீக்கிரம் இருங்கடா, சீக்கிரம். இங்கே நம்ம ஸ்குவாட் ஆக்கிட்டு வேண்டியது. சாகுடா சாகுடா சாகுடா. போச்சு, ரிவே பண்ணுமே.
டி அட்ரா பரமா ஏன்டா டி சி டி வந்து டிரைவ் பண்ணுறா. டி பின்னாடி இருக்கேன், அது கூட தெரியாமல் என்னடா பக்கி மாடுங்க. இங்கே இரு, இப்போதான் எப்போ வராங்க? 5 பேர் பார்க்குறாங்களா? லைக் பண்ணிடுங்க கைஸ். தாடி உள்ளதாண்டா எனிமி இருக்கேன் போட. இந்த என்ன சொன்னா ரிவ்யூ பண்ணுறா பரமா. இவன் யாரா? இவன் அல்ட்ரா ஓட்டு. இது அவ்வளோ எனிமே முடிஞ்சு. ஏகே எடுத்துக்கலாம். தாம்சன் வந்து இருந்ததுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. கைஸ் டீம் இல்லை, என் கூட யாராச்சும் ப்ளே பண்ண நினச்சிங்க வாங்க. அடுத்தது கோடு சொல்கிறேன். ரிவ்யூ பண்ணுற கூட என்னைய மட்டும் ரிவ்யூ பண்ணுறேன். மாறன் மாறன் மாறன். அடப்பாவி சூப்பர்ரா, வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. ஏய் இந்த செத்தனந்தா இப்போ சம்பவம் இருக்கு பாரு. வாங்கடா வாங்கடா. சீக்கிரம் சாகுடா. அடுத்து அவன்டா ஜோன்ஸ் யாராச்சும் பண்ண முடியுமா அப்படி?
ஜோன் சரி இப்படி யாராச்சும் பண்ணவே முடியாது. அதுவும் பீக்கில் தைரியமாக. இன்னும் கொஞ்சம் தான், ஏன்டா அவசரப்பட்டு? வாங்க வாங்க, எத்தனை பேர் வாங்க. எவன் வந்தாலும் உங்கள் சங்கு தான்டா, வந்துடாதீங்க. ஓ வரவே மாட்டாங்களே, வாங்க. ஏன்டா ஒருத்தன் ஜோன் சருவியா இப்போ என்ன ஜோன் சருவியை போட்டு பீக்கில் உட்காந்துருக்கானா, எவனுமே வர மாட்டீங்களாடா, ஏன்டா அப்படி இருக்கீங்க? அவ்வளோதான் முடிஞ்சு. வரட்டா பாப்பா. இனி வயசுக்கு வந்தான்னா விளாட என்னடா, போங்கடா. என்ன பண்ணுறது? இது தேவையில்ல, இது தேவையில்ல. இனிமையா போடா. அடுத்து இவன் வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஓ இங்கே தான் இருக்கா? சாகு சாகு. ஐயோ ஐயோ யாரடி? ஆடா போங்கடா பைத்தியக்காரனாயே. சி இவனை பார்க்கலடா. எதுக்கடா டீம்மேட்டு வேஸ்ட் ஆகியது. நான் தெண்டத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன்டா. நீ சீட்டு விட போட்டுருவா அவ்வளோதான். போட்டுருவா. அடுத்த டீம் கூட சொல்கிறேன் வாங்க, நீங்களாச்சும் வாங்க. ஒருத்தர் ஒருத்தன் பார்க்குறாங்களா? யார் வருவா? அடிடா போடா, ரிவைவ் பண்ணுறா தயவு செஞ்சு. போடா ரிவைவ் பண்ணுறா போடா. நான் ரிவைவ் பண்ண மாட்டேன் அவ்வளோதான்.
பார்ப்போம்.
லைக் முடிச்சுக்கடா. ஆனால் இப்போ தான் 3 பேர் வந்தாங்க, அதுக்குள்ளேயும் மாறா அவுட்டு. ஆட்றான். ஏன்னா திங்கக்கிழமை தான் நல்லா வியூஸ் எல்லாம் போயிருக்குன்னு சொன்னாங்க. நல்லா போகுதுடா வியூஸு. அதெல்லாம் முடிச்சு விட்டாங்க. இந்த வந்தார் ஒருத்தர் வரீங்க வரீங்க, லைக் பண்ணிட்டு பார்த்தா நல்லாயிருக்கும். லைக்கே பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. 2 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுறதுக்கு என்ன பாய்? லைக் பண்ணு பாய். லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, கேட்க வந்துடுறீங்க. நான் வந்துட்டு எட்டி பார்த்து போகிறாங்களாப்பா. காலை குடும்படா. டேய் இங்கே இறக்கி விட்டாங்கடா. இதெல்லாம் ரொம்ப நாளாச்சா இறங்கி எருமைச்சீர. ஓடுற ஓடுற எருமை வரண்டா. சாடா வந்தோட ஜாக் போட்டுறா. பாவண்டா, அவன் வாழ்க்கையை வெறுத்துருப்பான்டா. அவன் தெரிஞ்சு வாழ்க்கையை வெறுத்துருப்பான்.
அடிக்கிறேன்னே ராஸ்கல். ஏறு எத்தனை பேர் முட்டை வேற இப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. ஏசி எடுத்து போனேன். எங்கிட்டு அடிக்கிறேன்? கரெக்டாக தெரியலையே. எங்கடா இருக்கேன் எமி? என் கண்ணுக்கு தெரிய மாட்டானே. தெரிய மாட்டேன், தெரிய மாட்டேன், இனிமே தெரிய மாட்டேன். காணுமே. எத்தனை பேர் எதுக்கு அந்த முட்டை பேர் தானே பார்ப்பாங்க. இங்கே தான் விட்டுருக்கேன் கவரு. ஆனால் இனிமே காணுமே. இங்கே வந்து என்ன பார்த்தேன்? ஆ, என்னது ஊசி இருக்குல்ல? நீங்கள் வேறு நெட்டு முடிஞ்சு காட்டு பாரு. அவசரப்பட்டிய குமார். எங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. என்ன சோழி முடிச்சுக்கலாம். எங்கிட்டே இருக்கேன், என் கண்ணுக்கு பட மாட்டான்டா.
இப்போ வாரா, எனக்கு ஒரே ஒரு வால் மட்டும் வரட்டும், ஒரே ஒரு வால் மட்டும் வரட்டும். செத்தாண்டவன். இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு வால் மட்டும் வரட்டும்டா, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா. ஏய் செத்துட்டேன். எப்படி செத்தேன்? எப்படி செத்தான் தெரியலையேப்பா, எப்படி செத்தான் தெரியலையே. பரவாயில்ல, நமக்கு வச்சா ஆமாம் கிடச்சிருச்சே. ஆனால் எப்படி செத்தான் தெரியல எனக்கு, மர்மமாக இருக்கு. அட பாவி, நினச்சேன்டா. சி, இந்த சாகலை குமார் வச்சுடா. கரெக்டாக இருக்கானாப்பா, கரெக்டாக இருக்கானா? செத்துட்டான்னு நினச்சிட்டு இருந்தாங்கடா. அவ்வளோதான், முடிச்சுட்டாங்க. ரிவே பண்ண மாட்டாங்க. யாருமே லைவ் பார்க்க மாட்டாங்க. இந்த ஃபேஸ் காட்டும்ல. என்ன பாய் லைவ் பார்க்குறதுக்கு என்ன பாய், ஒருத்தர் கூட வர மாட்டேறீங்க. யார் போக போகிறா, சும்மா வெளியே ஓடட்டும் அப்படின்னு வந்துட்டேன். டேய் ரிவே பண்ணுறா, ஏன்டா நீங்கள் வேறு வேறு ரிவே பண்ண சொன்னா, ஐயோ ஏன்டா சுத்தம் முடிச்சு. ஒரு லைக் கூட விடலைன்னா அப்போ அந்தளவுக்கு மோசமாக ப்ளே பண்ணிருக்காங்கடா. ஏ ஹிட்மேனா?
அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க. ஏய் இந்த கண்ணா ரிவே பண்ணுறா ஃபஸ்ட்டு உதவி ரிவே பண்ணுறா. சூப்பராக சூப்பராக வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. இங்கே தான்டா ஏட்டா இருக்கை. எங்கே ரிவே பண்ண போச்சுடா. ராஜ் ராஜ் தானே. அவன் உசுரை கொடுத்து என் உசுரை பண்ணிட்டான்டா. வேற அவனுக்காண்டி நான் மறுபடியும் போய் என் உசுரை கொடுக்குறேன்டா. இருங்க பாய், இருங்க இருங்க, கரெக்டாக வரேன். ஆட்ரா ஆட்ரா ஆடா போச்சுடா டேய். ஐயோ என்னடா டேய் எனக்கே வராங்கடா. அவ்வளோதான் முடிச்சுட்டாங்க. இந்த ஒரு பயமுள்ள தான் இருக்கேன். இது என்ன கொடுக்க போகிறாங்க? கேமரா மறைக்கிறேண்ணா. சரி என்ன ரிவே பண்ணுற என்ன எப்படி சொல்கிறது தெரியல. எதுக்கு எந்த மாதிரி விளாடணும் எனக்கு எதுவுமே தெரியலையா? இல்லை ஸ்குவாடாக வந்திருக்கோமா இல்லை சோலோ வந்திருக்கோமா எதுவுமே தெரியாமல் இருக்கானோ. கரெக்டாக எம்பிக்கானோ அதை கேட்கணும். ஏன் ஒருத்த கூட பார்க்கலையா? ஏன் அப்படி பண்ணுறீங்க? யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் பாருங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு இருக்க ரெக்கமெண்ட் ஆகும். வந்துட்டாங்கடா குமார், இனிமே பின்னாடி அடி நல்லா வாயில் வருது. அவ்வளோதான் எக்கி அடிக்கிறேன் பாரு டேய் லூசு பயலே. இது வேலைக்காகாது, வேஸ்ட்டு. நான் சோலோ ஸ்குவாடை போடுறேன். அப்போ தான் என்ன நான் யாரும் நட்ட முடியும். இப்படி இருப்போமா? இப்படி கரெக்டாக இருக்குமா? ஜீரோவே தானே பார்க்குறாங்க. என்னங்கடா டேய் ரேங்கே வெறுப்பாக இருக்கு. என்னடா மொட்டை இல்லைடா, என்னடா இது? கரீனா கரீனா வேஸ்ட். freefire விட்டு போயிடுறது தான் நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு எவ்வளோ தான் வெடி போட்டாலும் ஒன்றுமே போக மாட்டேங்குது. வெறும் 0.
அப்பப்போ கேமரா தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாருக்கு பண்ணுற யாரும் இல்லாத யாராச்சும் வாங்க, ஒருத்தர் வாங்கய்யா. இந்த வந்துட்டான்டா. இதுதான் camara phone கேமரா. லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. ரெண்டு டைமு அப்படி டப் பண்ணோம்னா லைக் வந்துடும், அவ்வளோதான். மூஞ்சி கருப்பாக இருக்கும். இது சோலோ ஸ்குவாடு கேம்ல மட்டும் பார்த்துட்டு அப்புறம் கடங்க லைக் கேட்காம இறங்குவோமா? இறங்குடா. இந்த ஒருத்தர் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க, வராங்க, போகிறாங்க. இதுவே சுற்றிட்டு இருக்க ரேண்டமாக. அந்த மேட்ச் வெறித்தனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பார்த்தா பாருங்க, பார்க்கலான்னு போங்க. அப்படிதான் இறங்குறேன். ஆடா முடிச்சுட்டாங்கடா. உங்களாடி நாசம் போனவங்க. ஏன்டா எனக்கே வரீங்க? சி, லைவ் கட் பண்ணிடுவோம். அது.